அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். இன்பத்துப்பால் கற்பியல், அதிகாரம் 116, பிரிவு ஆற்றாமை. குறள் எண் 1164. காமக்கடல் மன்னும் உண்டே அது நீந்தும் ஏமப் புணை மன்னும் இல். காமக்கடல் மன்னும் உண்டே அது நீந்தும் ஏமப் புணை மன்னும் இல். காமநோய் கடல் போலப் பெருகியுள்ளது, ஆனால் அதை கடக்கும் காவலாகிய தோணி நம்மோடு இல்லை. காமநோய் கடல் போல பெருகியுள்ளது, ஆனால் அதை கடக்கும் காவலாகிய தோணி நம்மோடு இல்லை. நன்றி, வணக்கம்.